Hi friends, welcome to Dreamz Home. நம்ம சேனலில் லோ பட்ஜெட் ஹவுஸ்லேருந்து லக்ஸரி வில்லாஸ் வரைய சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரிவ்யூ பண்ண போகிற வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை கடச்சனேந்தல் ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு ஈஸ்ட் ஃபேஸிங்லாம் அமைஞ்சிருக்கு. எலிவேஷன் நல்லா செம மாடர்னாக பண்ணியிருக்காங்க. Light blue and dark blue காம்பினேஷனில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. 4-way lights provide பண்ணியிருக்காங்க. எலிவேஷனுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி உட்டன் டைப்பில் எம்எஸ்ல கேட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட்லேருந்து என்ட்ரானோயே போர்ட்டிகோ. இந்த போர்ட்டிகோவில் அழகான பார்க்கிங் டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒன் சைடு வாலுக்கு அழகான டெக்ஸ்சர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோக்கு லெஃப்ட் சைடில் ஸ்டேர் கேஸ் அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்டேர் கேஸ் கீழே காமன் ரெஸ்ட் ரூம் அமைஞ்சிருக்கு. போர்ட்டிகோல இருந்து 2 ஸ்டெப் ஏறினோடனே living hall. Main door teak woodல பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட லிவிங் ஹால் நல்லா ஸ்பேசிஸாக அமைஞ்சிருக்கு. இந்த லிவிங் ஹாலில் ஒன் சைடு வாலில் அழகான டெக்ஸ்சர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடு வாலில் பிரிண்டட் டிசைன் வால்பேப்பர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு சென்டரில் டிவி யூனிட் நல்லா மாடர்னாக பண்ணியிருக்காங்க. இந்த வீடு 3.5 சென்ட் இடத்துல 1220 ஸ்கொயர் ஃபீட்ல கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் இருக்க 2 பெட்ரூமே நல்லா அட்டாச் பாத்ரூமோட அமைஞ்சிருக்கு. ரூம் சீலிங்லையும் ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வாங்க நீங்கள் எந்த ஒரு brokerage சார்ஜும் கொடுக்க தேவையில்லை. உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தால் இந்த வீடு வாங்க நாங்கள் லோன் ஏற்பாடு பண்ணி தரோம். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இந்த ரூம்ஸ்ல எல்லாமே லாப்ட்ல கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வார்ட்ரோப் நல்லா அழகான டிசைன்ல பண்ணிருக்கு கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூமுக்கு வெளியில நல்லா அழகான ஸ்டாண்ட் டைப் வாஷ் பேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூம்ல டைல்ஸ் எல்லாமே நல்லா செம மாடர்னா பண்ணி கொடுத்துருக்காங்க. ரூமுக்கும் ரெஸ்ட் ரூமுக்கும் நடுவில் ஒரு டிவைடர் பண்ணியிருக்காங்க. அந்த டிவைடர் நல்லா கிரியேட்டிவா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் இருக்க ரெண்டு பெட்ரூமுக்குமே ப்ரெஸ்ட் டைப் ரெடிமேட் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த வீட்டில் உள்ள மாடுலர் கிச்சன். கவுண்டர் டாப் நல்லா எல் ஷேப்ல அமைஞ்சிருக்கு. கவுண்டர் டாப் கீழே பேஸ் கேபினெட் நல்லா அழகா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த கிச்சன்ல எஸ்எஸ்ல சிங்க் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைட்ல ஒரு டால் கேபினெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாப்ட்டுக்கு கபோர்ட் ஒர்க் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை 68 லட்சம் ரூபாய்.